Guru Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சனி பெயர்ச்சி கன்னி ராசி நேயர்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்கும், உங்க வாழ்க்கையில ஏதாவது சேஞ்சஸ் கிடைக்குமா கிடைக்காதா, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எல்லாமே இந்த பதிவுல டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். சனி பெயர்ச்சி எப்ப நடக்கும்னு பார்த்தோம்னா, அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி, அதாவது மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. சனிக்கிழமை இரவு 9:44, 9:44க்கு சனி பகவான் கும்பராசியில் இருக்க சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு வந்து ஏழாம் இடமா வரும். கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சனி வருவார். 6ல இருந்து ஏழாம் இடத்துக்கு வந்துருவார். இப்ப ஆறாம் இடத்துல சனி இருக்காரு. இப்ப இந்த ஏழாம் இடத்துல சனி வரனால கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டக சனி வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனைகளும் இடையே கொடுக்காது, பயப்படாதீங்க. அஷ்டம சனியும் ஏழரை சனியில ஜென்ம சனியில தாங்க பிரச்சனை வரும். ஒரு மனுஷனுக்கு பிரச்சனையே பாருங்க, ஏழரை சனியில அஷ்டம சனியில தான் வரும். கண்டக சனியில அப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனைகளோ கண்டங்களோ சோதனைகளோ கஷ்டங்களோ எதுவும் கொடுத்துறாது, பயப்பட வேண்டாம், சரிங்களா? உங்க ராசிக்கு வந்து பாருங்க, சனி வந்து 5 மற்றும் 6ஆம் அதிபதி அவர் ஏழாம் இடத்துக்கு வரப்போறாரு. 5ஆம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு வரனால இந்த காலகட்டங்கள் என்ன நடக்கும்னா, இந்த 2.5 வருட காலகட்டம் 2025 மார்ச்ல இருந்து லாஸ்ட்ல இருந்து உங்களுக்கு 2027 வரைக்கும் இந்த 2.5 வருட காலகட்டம் சனி பெயர்ச்சி மூலமா என்னென்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, திருமணம் நடக்கும். கன்னிராசி நேயர்கள் வந்து பாருங்க, கல்யாணம் ஆகாம இருக்கவங்க, நல்ல ஒரு வரன் இல்லாம கிடைக்காம இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் நல்ல வரன் கிடைக்கும். திருமணம் பண்ண போறீங்க, கல்யாணம் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். இந்த 5ங்கிறது காதல் குறிக்கிற இடம், 7ங்கிறது திருமணம். இப்ப 5ஆம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு, காதல் திருமணமும் நிறைவேறிடும் உங்களுக்கு. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? 6ஆம் அதிபதி அவரே தான். இப்ப வேலை கொடுக்கிற கிரகம் சனிதான். ஏன்னா கர்மக்காரகன் சனி. இந்த காலகட்டங்கள்ல நல்ல வேலை கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான வேலை கிடைக்கும்னு சொல்லிடலாம். இப்ப ஏழாம் இடத்துல இருக்க சனி உங்க ராசி அப்பப்ப மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஒரு சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் எட்டி பார்க்கும், நரம்பு பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி வரும். மற்றபடி பெரிய பிரச்சனைகளோ பெரிய உங்களுக்கு கண்டங்களோ இல்ல சோதனைகளோ எல்லாம் வந்துடாதுங்க, பயப்படாதீங்க, பயப்பட வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சி ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி கண்டக சனின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்குமே தவிர பெரிய அளவுக்கு பிரச்சனை கண்டிப்பா கொடுக்காது. நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாம இருக்கவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட நல்லா இருக்குங்க, பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைன்னு என்னன்னா உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனை மைனஸ்ன்னு சொல்லலாம், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை வரும். ஏன்னா ஏழுல சனி இருந்துட்டாலே திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு மனக்கசப்பு, ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துரும். நண்பர்கள்ட்ட கவனமா இருங்க. ஏன்னா ஏழுல சனி வந்தாலே பாருங்க நண்பர்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்படும். புதுசா நண்பர்கள் அறிமுகமாவாங்க. அவங்க மூலமா சில பிரச்சனைகள் இடையூறுகள் வரும். கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமா இருங்க. நீங்க கன்னிராசியா இருந்தீங்கன்னா உங்க கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ ஏதோ உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை அல்லது கருத்து வேறுபாடு இந்த மாதிரி வந்துட்டு போகும். இது ஏழாம் இடத்துல இருக்க சனி கொடுப்பாரு. சனி ஏழுல இருந்துட்டாலே இருள் கிரகம், அங்க இருட்டுப்படுத்துறாருன்னு அர்த்தம். இப்ப நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும், கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமா இருக்கணும், கணவன் மனைவி உறவுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரி இதுலதான் பிரச்சனை கொடுக்கும். ராசியை சனி பார்க்கிறார். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்பு கொடுக்கும். இந்த மாதிரி வந்துட்டு போகும். மற்றபடி உங்களுக்கு வேலையில பிரச்சனையோ தொழில பிரச்சனையோ அந்த மாதிரி எல்லாம் பெருசா எந்த பாதிப்பும் வராதுங்க, பயப்படாதீங்க. இந்த சனி வந்து ஆறாம் அதிபதியா இருக்கிறதுனால கண்டிப்பா வேலையை கொடுத்துருவாரு. வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு மாற்றம், இடம் மாற்றம், இந்த ஒரு சேஞ்சஸ் கொடுத்துரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும். புத்திர பாக்கியம், அஞ்சாம் அதிபதி சனி அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். திருமணம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு அந்த 2.5 வருஷத்துல பாருங்க, நடக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா திருமணம் நடந்துடும். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் உங்களுக்கு அந்த 2.5 வருஷத்துக்குள்ள. சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. பெரிய அளவுக்கு பாதகம் சொல்லிட முடியாது. கண்டக சனி சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுப்பாரே தவிர பெரிய அளவுக்கு பிரச்சனைகளோ பெரிய ஒரு கஷ்டத்தையோ கன்னிராசி நேயர்கள் அனுபவிக்க மாட்டாங்க. அதுல சந்தேகமே கிடையாது. பெரிய பிரச்சனைகள் வரவே வராது. இந்த காலகட்டங்களில் வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை போயிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பூர்வீக சொத்து கைக்கு வரக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கு. தூர பிரயாணம், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறது, இல்ல கடல் கடந்து பிரயாணம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ராட்ல போய் படிக்கலாம், வெளியூர்ல போய் படிக்கலாம், இல்ல வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க வெளியூர் வெளிநாடு போய் படிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. அங்க பாதகம் எதுவும் சொல்லிட முடியாது. சனி பெயர்ச்சினாலே வந்து பாருங்க, ஒரு சில பேர் பயப்படுவாங்க, மனசுல பயமும் பதட்டமும் இருக்கும். ஏன்னா சனி வந்து இருள் கிரகம், கர்மா கிரகம், கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் சனி தான். ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதனாலதான் ஒரு சில பேருக்குள்ள பயம் இருந்துருது. சனினால நோயை கொடுத்துருவாரு, பெருசா கடனை கொடுத்துருவாரு, வேலையெல்லாம் பண்ணிடுவாரு, தொழில் எல்லாம் பண்ணிடுவாரு. ஒரு சில பேருக்கு பயம் பதட்டம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா சனிங்கிறது பாவ கிரகம், இயற்கை பாவ கிரகம் சனி தான். 9 கிரகங்கள்ல முதன்மையான பாவ கிரகம் சனி. ஆனா உங்க ராசிக்கு வந்து அவர் நல்ல கிரகம்.
உங்க ராசிக்கு வந்து அவர் 5 பூர்வ புண்ணிய 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மற்றும் 6ஆம் அதிபதியா வருவார். அவர் 7ஆம் இடத்துல இருக்கனால என்ன நடக்கும்? நல்ல வேலையும் கொடுத்துருவாரு, கேட்ட கடனும் உங்களுக்கு கொடுத்துருவாரு, புத்திர பாக்கியம், திருமணம் இதெல்லாமே உங்களுக்கு சனி பகவான் அமைச்சு கொடுத்துருவாரு. அதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்ப இந்த சனி பயிற்சி கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுத்தாலும் கூட வேலையில தொழில பெரிய அளவுக்கு நஷ்டத்தை கொடுக்காது, விரயத்தை கொடுக்காது. பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. சரிங்களா? உங்க ஜாதகத்துல சனி எங்க இருக்காருன்னு பாருங்க. சனி வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு, நீங்க என்ன தசாபுத்தி உங்க வாழ்க்கையில போயிட்டு இருக்கு, என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மால பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் நடக்க போகுது, இது எல்லாமே அவங்க அவங்க சுய ஜாதகத்தை பார்த்தாதான் துல்லியமா சொல்ல முடியும். கோச்சார பலன் ஜென்ரலா பாக்குறோம். கன்னிராசி நேயர்கள் வந்து இருப்பாங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் அப்படியே ஒரே மாதிரி அப்படியே நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், சில அனுபவங்கள் சிலதெல்லாம் நடக்கும். அப்போ உங்க ஜாதகத்தை செக் பண்ணுங்க, என்ன இப்போ எப்படி நேரம் எப்படி இருக்கு, நல்ல நேரமா கெட்ட நேரமா செக் பண்ணிக்கோங்க. அதை பார்த்தா தான் துல்லியமா சொல்ல முடியும். உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து டீப்பாக தெளிவாக 100% அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரன் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.